ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்லா உதிரி உதிரியான சுவையான மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக குக்கரில் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நல்லா இது போல் தக தகன்னு நல்லா எண்ணெய் பிரித்து சூப்பராக உதிரி உதிரியான பிரியாணி. இதுக்கு வந்து அடுப்பில் வந்து குக்கரை வச்சுக்கோங்க. குக்கர் நல்லா சூடானதுக்கப்புறம் 5 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் ஊற்றிக்கோங்க. இப்போ ரெண்டுமே நல்லா சூடானதுக்கப்புறம் இப்போ பட்டை வகைகள் சேர்த்துக்கலாம். பட்டை கிராம்பு எல்லாமே போட்டதுக்கப்புறம் இது கூடவே 5 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கோங்க. பிரியாணியை பொறுத்தவரையும் வெங்காயம் அதிகமாக போடணும். அதே நேரத்தில் வெங்காயம் நல்லா இது போல் முருகி இருக்கணும். நல்லா இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் இது கூடவே 5 தக்காளியை இது போல் நறுக்கி வச்சுக்கோங்க, அதையும் போட்டுக்கலாம். நல்லா குட்டி குட்டியான தக்காளியை 5 தக்காளி போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டதுக்கப்புறம் மசாலாவுக்கு ஏற்ப 1 டேபிள் ஸ்பூன் போல் உப்பு போட்டுக்கோங்க. நாம் ஸ்டார்டிங்கில் மட்டனை போட்டு வேக வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் உப்பு பத்தலை அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி போடும் போதே உப்பு போட்டிங்கன்னா நல்லா வேகும் சீக்கிரம். இப்போ ஒரு கைப்பிடி அளவு புதினா மல்லித்தழை எல்லாமே தனித்தனியாக ஆஞ்சு வச்சுருக்கேன், கழுவிட்டு அதையும் போட்டுக்கோங்க. அதாவது ஒரு கொத்து புதினா ஒரு கொத்து மல்லித்தழை எல்லாத்தையுமே போட்டு நறுக்கி போட்டாச்சு. அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் செய்யக்கூடிய இதே மெத்தடில் செஞ்சீங்க அப்படின்னா குக்கரில் சூப்பராக டேஸ்ட்டாகவும் நல்லா உதிரி உதிரியாகவும் வரும். இப்போ புதினா மல்லித்தழை வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா மையாக வேகணும். அதுக்கு சிம்லேயே வச்சு நல்லா மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம போட்ட மசாலா எல்லாமே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் 100 கிராம் பூண்டு, 100 கிராம் இஞ்சி, அதே போல் பட்டை ஏலக்காய் கிராம்பு எல்லாமே தண்ணி ஊற்றி நல்லா இது போல் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம். இதையும் போட்டுக்கலாம். தனித்தனியாக பட்டை கிராம்பு அதை வந்து அரைச்சி போடுறதை விட இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி போட்டோம்னா நல்லா டக்குன்னு எல்லாமே மசாலாவோட ஒன்று சேர்ந்துடும். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையுமே மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. எல்லாமே பச்சை வாசனை போகணும். இந்த ஸ்டேஜில் 1.5 கிலோ அளவு நான் வந்து ஆட்டுக்கறி எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. ஆட்டுக்கறி வந்து நம்ம தனியாக வேக வச்சு வந்து பிரியாணியில் சேர்க்கணுன்ற அவசியமே இல்லை. இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ஒரே குக்கரில் டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். இப்போ போட்ட மசாலாவோட எடுத்து வச்சுருக்க ஆட்டுக்கறியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது கூடவே நம்ம ஸ்டார்டிங்கில் போடக்கூடிய மசாலா எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து 6 பச்சை மிளகா, அதே போல் காரத்திற்கேற்ப மிளகாய்த்தூள், அதாவது 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் போல் பிரியாணி மசாலா போட்டுக்கலாம். பிரியாணி மசாலா போட்டால் ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூன் போல் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. இது கூடவே 1 கப் அளவு வந்து புளிக்காத தயிர், அதாவது 10 ரூபா பேக்கெட்டில் ஒரு பேக்கெட் ஊற்றினா போதும், அதிகமாக சேர்க்க வேணாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து தண்ணி சேர்க்கலை நம்ம ஸ்டார்டிங்கில், இது வந்து கறியில் உள்ள தண்ணி தான். நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா எல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் பாருங்கள், நம்ம தண்ணி ஊற்றாமே அந்த கறியில் உள்ள தண்ணியை நல்லா தக தக்கன்னு நிறையா வந்திருக்கு. நம்ம வந்து அளந்து தான் ஊற்றணும், அதனால பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கறியில் வந்து குக்கரில் தண்ணி ஊற்றுருக்கு. இது கூடவே ஒரு 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க, அதாவது கறி வேகிறதுக்கு.
2 கப் அளவு தண்ணி சேர்த்தாலே போதும், நல்லா முழுமையாக வெந்துடும். இப்போ தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் சரியாக 3 விசில் போட்டு நல்லா வேக விடுங்க. நல்லா சூப்பராக மையாக வெந்துடும். ஓகே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டேஜில் நல்லா இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா எல்லாத்தையுமே மசாலா ஒன்று சேர மிக்ஸ் பண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் குக்கரில் விசில் விட்டு எடுத்தோம் அப்படின்னா நல்லா இது போல் தக தகன்னு சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். இப்போ இதில் உள்ள தண்ணியை நம்ம வந்து அளக்கணும். அதனால் இதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாத்தையுமே ஒரு பவுலில் வச்சுக்கோங்க. நம்ம 2 கப் அளவு அரிசி போட்டோம் அப்படின்னா அதுக்கு வந்து சரியாக 4 கப் அளவு வந்து தண்ணி ஊற்றணும். அப்போ தான் அளவு சரியாக இருக்கும். மட்டன் சூப்பராக வெந்துருச்சு. நல்லா இது போல் வெந்ததுக்கப்புறம் இப்போ எடுத்து வச்சுருக்கோம் நம்ம அளக்கிறதுக்காக. இதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாத்தையுமே ஒரு பவுலில் நம்ம அளத்து வச்சுக்கிறோம். இப்போ அளந்த தண்ணி எல்லாத்தையுமே இதில் ஊற்றிக்கலாம். அதாவது 2 கப் அளவு வந்து அரிசி எடுத்தோம் அப்படின்னா 4 கப் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் சரியாக 4 கப் அளவு தண்ணி ஊற்றி அளந்து இதில் ஊற்றிக்கிறேன். அதாவது குக்கரில் வெங்காயம் வதங்கும் போதே நம்ம வந்து அரிசி ஊற போட்டுறணும். இந்த கப்பில் நான் வந்து 4 கப்பளவு தண்ணி அளந்து ஊற்றிருக்கேன். 2 கப்பளவு கரெக்டாக அரிசி இருந்துச்சு. இப்போ அரிசி எல்லாத்தையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஒரு தடவை கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. நல்லா முழுமையாக வெந்துடும். குக்கரில் செய்கிறது ரொம்பவே ஈஸி, ரொம்பவே சட்டுன்னு செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் அடிக்கடி வந்து உள்ளரிக்கை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா டக்குன்னு வந்து அரிசி பிடிச்சி போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா இது போல் கொதி வந்ததுக்கப்புறம் நாம் வந்து ஒரு லெமனை வந்து புளிஞ்சு எடுத்துருக்கோம், விதைகள் எதுவுமே இல்லாமல். இப்போ எல்லாத்தையும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா தண்ணியை எரிஞ்சிட்டு நல்லா சூப்பராக அரிசி வெந்துடும். இந்த அளவுக்கு அடி கொடுத்து அடி கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. டக்குன்னு இது போல் நல்லா சூப்பராக ரெடி ஆயிரும். நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். நல்லா அடி கொடுத்து இது போல் தோசை கரண்டி இருந்துச்சுன்னா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ இந்த அளவுக்கு முழுமையாக வெந்ததுக்கப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக்கரை ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இதுக்கு கீழே தோசைக்கல் வைக்கணும், தம்மு போடணுன்ற அவசியமே இல்லை. மேலே வந்து விசில் போட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு சிம்லேயே வச்சு இறக்கணும் அப்படின்னா ரொம்பவே டேஸ்டான நல்லா உதிரி உதிரியான மட்டன் பிரியாணி வீட்டிலே ரெடி பண்ணியாச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா சிம்பிளாக செஞ்சிடலாம். பிகினர்ஸ் கூட செஞ்சு பாருங்கள், ரொம்பவே அசத்தலாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான டேஸ்டான மட்டன் பிரியாணி குக்கரில் எப்படி செய்கிறதுதான் பார்த்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் சூப்பரான மட்டன் பிரியாணி கூட ரைத்தாமும் அதே போல் கருவேப்பிலை சட்னியும் அரைச்சி வச்சு சாப்பிட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இதே போல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கணும் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் சமையல் வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் சூப்பரான நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.